வணக்கம் நண்பர்களே, இன்றைக்கி Sivin ஃபுட்டில் கேரட் பாயசம் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ரெண்டு கேரட் எடுத்துக்கலாம். ஆஃப் கப் அளவுக்கு ஜவ்வரிசி எடுத்துக்கலாம். ஒரு கப் அளவு பாயச சேமியா எடுத்துக்கலாம். கேரட்டை நல்லா இந்த மாதிரி வாஷ் பண்ணி ஒரு கப் அளவுக்கு துருவி எடுத்துக்கலாம். முதல்ல ஜவ்வரிசியும் சேமியாவையும் சேர்த்து வேக வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு பெரிய டம்ளரில் ரெண்டு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எடுத்து வச்சுருக்க ஜவ்வரிசியை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணிவிட்டு அது கூட எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அளவுக்கு சேமியாவையும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். ஜவ்வரிசியும் சேமியாவும் நல்லா வேகட்டும். இந்தளவுக்கு நல்லா வெந்ததுக்கப்புறமா தனியாக எடுத்து வச்சுக்கலாம். ஒரு பாத்திரத்தில் ஒரு அரை லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துருக்கேன். பாலை நல்லா காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயில் பாயசம் செய்கிறக்காக ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதில் எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சதும் தனியாக மாற்றி வச்சுக்கலாம். அதே கடாயில் எடுத்து வச்சுருக்க ஒரு கப் கேரட்டை நல்லா ரெண்டு நிமிஷத்துக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்கிக்கலாம். நல்லா இந்த மாதிரி வதங்கினதுக்கப்புறமா வேகறக்காக ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா இந்த மாதிரி வெந்ததுக்கப்புறமா அது கூட எடுத்து வச்சுருக்க ஒரு கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கலாம். நான் இந்த கப்பில் எடுத்து மெஷர் பண்ணியிருக்கேன். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். சேர்த்த சர்க்கரை நல்லா இந்தளவுக்கு சுண்டி வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சுண்டி வரட்டும். இந்தளவுக்கு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா அது கூட எடுத்து வச்சுருக்க வேக வச்சு வச்சுருக்க ஜவ்வரிசியும் சேமியாவும் உள்ளே சேர்த்துக்கலாம். நான் தண்ணி வடித்து சேர்த்துருக்கேன், சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்ததுக்கப்புறமா அது கூட பாலை உள்ளே சேர்த்துக்கலாம். பாலை உள்ளே சேர்க்கும்போது வடிகட்டி சேர்த்துக்கலாம். எல்லா பாலையும் உள்ளே சேர்த்துட்டு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பால் நல்லா பாதி அளவுக்கு சுண்டி வர வரைக்கும் கொதிக்க வச்சுக்கலாம். பால் நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறமா இறக்கிக்கலாம். இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வறுத்து வச்சுருக்க திராட்சை முந்திரியை உள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்ததுக்கப்புறமா சர்வ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.